பத்தாம் வகுப்பு இயல் ஒன்று. அன்னை மொழியே. பாவலரேறு பெருஞ்சித்திரனார். நுழையும் முன் சின்னக் குழந்தையின் சிரிப்புமானவள், பழுத்த நரையின் பட்டறிவுமானவள், வானத்திற்கும் வையத்திற்கும் இடைப்பட்ட யாவற்றையும் கவிதையாகக் கொண்டவள், உணர்ந்து கற்றால் கல் போன்ற மனத்தையும் கற்கண்டாக்குபவள், அறிவைப் பெருக்குபவள், அன்பை வயப்படுத்துபவள். செப்புதற்கரிய அவள் பெருமையைப் போற்றுவோம். அழகார்ந்த செந்தமிழே, அன்னை மொழியே, அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, கன்னிக் குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலகப் பேரரசே, தென்னன் மகளே, திருக்குறளின் மாண்புகளே, இன்னரும் பாப்பத்தே, எண்தொகையே, நற்கணக்கே, மன்னுஞ் சிலம்பே, மணிமே கலைவடிவே, முன்னும் நினைவால் முடிதாழ வாழ்த்துவமே, செப்பரிய நின் பெருமை செந்தமிழே, உள்ளுயிரே செப்பரிய நின் பெருமை எந்தமிழ்நா எவ்வாறு எடுத்தே உரைவிரிக்கும். முந்தைத் தனிப்புகழும் முகிழ்த்த இலக்கியமும் விந்தை நெடுநிலைப்பும் வேறார் புகழுரையும் உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூலச் செந்தா மரைத்தேனைக் குடித்துச் சிறகார்ந்த அந்தும்பி பாடும். அதுபோல யாம்பாடி முந்துற்றோம் யாண்டும் முழங்கத் தனித்தமிழே. கனிச்சாறு. பாடலின் பொருள்: அன்னை மொழியே, அழகு நிறைந்த செழுந்தமிழே, பழமைக்கும் பழமையாய்த் தோன்றிய நறுங்கனியே, கடல் கொண்ட குமரிக் கண்டத்தில் நிலைத்து அரசாண்ட மண்ணுலகப் பேரரசே, பாண்டிய மன்னனின் மகளே, திருக்குறளின் பெரும் பெருமைக்குரியவளே, பத்துப்பாட்டே, எட்டுத் தொகையே, பதினெண் கீழ்க்கணக்கே, நிலைத்த சிலப்பதிகாரமே, அழகான மணிமேகலையே, பொங்கியெழும் நினைவுகளால் தலை பணிந்து வாழ்த்துகின்றோம். செழுமை மிக்க தமிழே, எமக்குயிரே, சொல்லுதற்கரிய நின் பெருமைதனை என்னுடைய தமிழ்நாக்கு எவ்வாறுதான் விரித்துரைக்கும். பழம்பெருமையும் தனக்கெனத் தனிச்சிறப்பும் இலக்கிய வளமும் கொண்ட தமிழே, வியக்கத்தக்க உன்னுடைய நீண்ட நிலைத்த தன்மையும் வேற்று மொழியார் உன்னைப் பற்றி உரைத்த புகழுரையும் எமக்குள் பற்றுணர்வை எழுப்புகின்றன. எம் தனித்தமிழே, வண்டானது செந்தாமரை தேனைக் குடித்துச் சிறகசைத்துப் பாடுவது போன்று நாங்கள் உன்னைச் சுவைத்து உள்ளத்தில் கனல் மூல உன் பெருமையை எங்கும் முழங்குகின்றோம். சாகும்போதும் தமிழ் படித்துச் சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். க. சச்சிதானந்தன். நூல் வெளி. பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் கனிச்சாறு தொகுதி ஒன்று தொகுப்பிலிருந்து இருவேறு தலைப்பில் உள்ள பாடல்கள் தமிழ்த்தாய் வாழ்த்து முந்துற்றோம் யாண்டும் எடுத்தாளப்பட்டுள்ளன. தென்மொழி தமிழ்ச்சிட்டு இதழ்களின் வாயிலாக தமிழுணர்வை உலகெங்கும் பரப்பியவர் துரை மாணிக்கம் என்ற இயற்பெயர் கொண்ட பெருஞ்சித்திரனார்.
இவர் உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, எண்சுவை என்பது, மகபுகுவஞ்சி, பள்ளிப் பறவைகள் முதலிய நூல்களை படைத்துள்ளார். இவரின் திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது. இவரது நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளன. கற்பவை கற்றபின் நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐந்து நூறு ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல். கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என்று. உரைநடை உலகம் தமிழ்ச்சொல் வளம் தேவநேயப் பாவாணர். நுழையும் முன் நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்கிறார் மகாகவி பாரதியார். காலவெள்ளத்தில் கரைந்து போன மொழிகளுக்கிடையில் நீந்தித் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டுள்ளது தமிழ். என்ன வளமில்லை என்று எண்ணி வியக்கத்தக்கவாறு பல்வேறு சிறப்பியல்புகளைக் கொண்டு இலங்குகிறது நம் செந்தமிழ் மொழி. அனைத்து வளமும் உண்டென்று விடை பகர்கிறது தமிழ்ச்சொல் வளம். சொல்வளம் இலக்கியச் செம்மொழிகளுக்கெல்லாம் பொதுவேனும் தமிழ் மட்டும் அதில் தலை சிறந்ததாகும். தமிழல்லாத திராவிட மொழிகளின் அகராதிகளை ஆராயும் போது தமிழிலுள்ள ஒரு பொருட் பல சொல் வரிசைகள் அவற்றில் இல்லாக்குறை எந்தத் தமிழறிஞர்க்கும் மிகத் தெளிவாகத் தோன்றும். தமிழில் மட்டும் பயன்படுத்தப்பட்டு தமிழுக்கே சிறப்பாக உரியனவாக கருதப்படும் சொற்கள் மட்டுமன்றித் தெலுங்கு, கன்னடம் முதலிய பிற திராவிட மொழிகளுக்குரியனவாக கருதப்படும் சொற்களும் தமிழில் உள என்கிறார் கால்டுவெல். திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம். தமிழ்ச்சொல் வளத்தை பலதுறைகளிலும் காணலாமேனும் இங்கு பயிர்வகைச் சொற்கள் மட்டும் சிறப்பாக எடுத்துக்காட்டப் பெறும். அடிவகை ஒரு தாவரத்தின் அடிப்பகுதியை குறிப்பதற்கான சொற்கள். தாள், நெல், கேழ்வரகு முதலியவற்றின் அடி. தண்டு, கீரை, வாழை முதலியவற்றின் அடி. கோல், நெட்டி, மிளகாய்ச் செடி முதலியவற்றின் அடி. தூறு, குத்துச்செடி, புதர் முதலியவற்றின் அடி. தட்டு அல்லது தட்டை, கம்பு, சோளம் முதலியவற்றின் அடி. கழி, கரும்பின் அடி. கழை, மூங்கிலின் அடி. அடி, புளி, வேம்பு முதலியவற்றின் அடி. கிளைப்பிரிவுகள் தாவரங்களின் அடியிலிருந்து பிரிந்து செல்லும் பிரிவுகளுக்கு வழங்கும் சொற்கள். கவை, அடிமரத்தினின்று பிரியும் மாபெரும் கிளை. கொம்பு அல்லது கொப்பு, கவையின் பிரிவு. கிளை, கொம்பின் பிரிவு. சினை, கிளையின் பிரிவு. போத்து, சினையின் பிரிவு. குச்சு, போத்தின் பிரிவு. இணுக்கு, குச்சியின் பிரிவு. காய்ந்த அடியும் கிளையும் பெயர் பெறுதல். காய்ந்த தாவரத்தின் பகுதிகளுக்கு வழங்கும் சொற்கள். சுள்ளி, காய்ந்த குச்சு, குச்சி. விறகு, காய்ந்த சிறுகிளை.
வெங்கழி, காய்ந்த கழி, கட்டை, காய்ந்த கொம்பும் கவையும் அடியும். இலைவகை. தாவரங்களின் இலைவகைகளை குறிக்கும் சொற்கள். இலை, புளி, வேம்பு முதலியவற்றின் இலை. தாள், நெல் புல் முதலியவற்றின் இலை. தோகை, சோளம், கரும்பு முதலியவற்றின் இலை. ஓலை, தென்னை, பனை முதலியவற்றின் இலை. சண்டு, காய்ந்த தாளும் தோகையும். சருகு, காய்ந்த இலை. கொழுந்து வகை. தாவரத்தின் நுனிப்பகுதிகளை குறிக்கும் சொற்கள். துளிர் அல்லது தளிர், நெல், புல் முதலியவற்றின் கொழுந்து. முறி அல்லது கொழுந்து, புளி, வேம்பு முதலியவற்றின் கொழுந்து. குருத்து, சோளம், கரும்பு, தென்னை, பனை முதலியவற்றின் கொழுந்து. கொழுந்தாடை, கரும்பின் நுனிப்பகுதி. பூவின் நிலைகள். பூவின் நிலைகளை குறிக்கும் சொற்கள். அரும்பு, பூவின் தோற்ற நிலை. போது, பூ விரியத் தொடங்கும் நிலை. மலரலர், பூவின் மலர்ந்த நிலை. வி, மரஞ்செடியினின்று பூ கீழே விழுந்த நிலை. செம்மல், பூவாடின நிலை. யாரிவர்? தமிழாசிரியர். நூலாக்கப் பணிகளை விரும்பிச் செய்தவர். சொல்லாராய்ச்சியில் பாவாணரும் வியந்த பெருமகனார். திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலை ஒன்றை அமைத்தவர். பாவாணர் நூலகம் ஒன்றை உருவாக்கியவர். தமிழகம் முழுவதும் திருக்குறள் சொற்பொழிவுகளை வழங்கியவர். தமிழ்வழி திருமணங்களை நடத்தியவர். விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய்த்தமிழினை இழந்துவிடக்கூடாது என்று எண்ணியவர். அதற்காக தமிழ்த்தென்றல் திரு வி க போல இம்மைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர். இறுதி வரை இவ்வாறே எழுதி தமிழுக்குத் தனிப்பெரும் புகழை நல்கியவர். பற்பல நூல்களை எழுதியிருப்பினும் இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், பாவாணர் வரலாறு, குண்டலகேசி உரை, யாப்பருங்கலம் உரை, புறத்திரட்டு உரை, திருக்குறள் தமிழ் மரபுரை, காக்கை பாடினிய உரை, தேவநேயம் முதலியன இவர்தம் தமிழ்ப் பணியை தரமுயர்த்திய நல்முத்துகள். அவர்தான் உலகப் பெருந்தமிழர் தமிழ்த் திரு இரா இளங்குமரனார். பிஞ்சு வகை. தாவரத்தின் பிஞ்சு வகைகளுக்கு வழங்கும் சொற்கள். பூம்பிஞ்சு, பூவோடு கூடிய இளம்பிஞ்சு. பிஞ்சு, இளம்காய். வடு, மாம்பிஞ்சு. மூசு, பலாப்பிஞ்சு. கவ்வை, எள்பிஞ்சு. குரும்பை, தென்னை, பனை முதலியவற்றின் இளம்பிஞ்சு. முட்டுக்குறும்பை, சிறு குரும்பை. இளநீர், முற்றாத தேங்காய். நூழாய், இளம்பாக்கு. கருக்கல், இளநெல். கச்சல், வாழைப்பிஞ்சு. குலை வகை. தாவரங்களின் குலை வகைகளை குறிப்பதற்கான காய்களையோ கனிகளையோ சொற்கள். கொத்து, அவரை, துவரை முதலியவற்றின் குலை. குலை, கொடிமுந்திரி போன்றவற்றின் குலை.
தாறு, வாழைக்குலை. கதிர், கேழ்வரகு, சோளம் முதலியவற்றின் கதிர். அலகு அல்லது குரல், நெல், தினை முதலியவற்றின் கதிர். சீப்பு, வாழைத்தாற்றின் பகுதி. கெட்டுப்போன காய்கனி வகை. கெட்டுப்போன காய்க்கும் கனிக்கும் தாவரத்திற்கேற்ப வழங்கும் சொற்கள். சூம்பல், நுனியில் சுருங்கிய காய். சிவியல், சுருங்கிய பழம். சொத்தை, புழுப்பூச்சி அரித்த காய் அல்லது கனி. வெம்பல், சூட்டினால் பழுத்த பிஞ்சு. அலியல், குலுகுலுத்த பழம். அழுகல், குலுகுலுத்து நாறிய பழம் அல்லது காய். சொண்டு, பதராய்ப்போன மிளகாய். கோட்டான்காய் அல்லது கூகைக்காய், கோட்டான் உட்கார்ந்ததினால் கெட்ட காய். தேரைக்காய், தேரை அமர்ந்ததினால் கெட்ட காய். அல்லிக்காய், தேரை அமர்ந்ததினால் கெட்ட தேங்காய். ஒல்லிக்காய், தென்னையில் கெட்ட காய். பழத்தோல் வகை. பழங்களின் மேற்பகுதியினை குறிக்க வழங்கும் சொற்கள். தொலி, மிக மெல்லியது. தோல், திண்ணமானது. தோடு, வன்மையானது. ஓடு, மிக வன்மையானது. குடுக்கை, சுரையின் ஓடு. மட்டை, தேங்காய் நெற்றின் மேற்பகுதி. உமி, நெல்கம்பு முதலியவற்றின் மூடி. கொம்மை, வரகு, கேழ்வரகு முதலியவற்றின் உமி. மணிவகை, தானியங்களுக்கு வழங்கும் சொற்கள். கூலம், நெல், புல், கம்பு முதலிய தானியங்கள். பயறு, அவரை, உளுந்து முதலியவை. கடலை, வேர்க்கடலை, கொண்டைக்கடலை முதலியவை. விதை, கத்தரி, மிளகாய் முதலியவற்றின் வித்து. காள், புளி, காஞ்சிரை, நச்சுமரம் முதலியவற்றின் வித்து. முத்து, வேம்பு, ஆமணக்கு முதலியவற்றின் வித்து. கொட்டை, மா, பனை முதலியவற்றின் வித்து. தேங்காய், தென்னையின் வித்து. முதிரை, அவரை, துவரை முதலிய பயறுகள். இளம் பயிர் வகை. தாவரங்களின் இளம் பருவத்திற்கான சொற்கள். நாற்று, நெல், கத்தரி முதலியவற்றின் இளநிலை. கன்று, மா, புளி, வாழை முதலியவற்றின் இளநிலை. குருத்து, வாழையின் இளநிலை. பிள்ளை, தென்னையின் இளநிலை. குட்டி, விலாவின் இளநிலை. மடலி அல்லது வடலி, பனையின் இளநிலை. பைங்கூழ், நெல், சோளம் முதலியவற்றின் பசும் பயிர். இதுகாறுங் கூறியவற்றால் தமிழ் சொல்வளமுடையதென்றும் தமிழ்நாடு பொருள் வளமுடையதென்றும் தெல்லிதின் விளங்கும். ஒரு மொழி பொதுமக்களாலும் அதன் இலக்கியம் புல மக்களாலும் அமையப்பெறும். தமிழ்ப் பொதுமக்கள் உயர்ந்த பகுத்தறிவுடையர்.
எத்துணையோ ஆராய்ச்சி நடந்து வரும் இக்காலத்திலும் எத்துணையோ மொழிகளினின்று கடன் கொண்ட ஆங்கில மொழியிலும் நூலிலும் இலையை குறிக்க லீஃப் என ஒரே சொல் உள்ளது. ஆங்கில நூல்களிலும் வேறு பல வகைகளில் இலைகளை பாகுபாடு செய்தாரில்லை. இத்தகைய பாகுபாடு ஏனைய உறுப்புகளுக்குள்ளும் செய்யப்பட்டது முன்னர் காட்டப்பெற்றது. தமிழ்நாடு எத்துணை பொருள்வளமுடையதென்பது அதன் விளைபொருள் வகைகளை நோக்கினாலே விளங்கும். பிற நாடுகளிலுள்ள கூலங்களெல்லாம் சிலவாகவும் சில்வகைப்பட்டனவாகவும் இருக்க, தமிழ்நாட்டிலுள்ளவையோ பலவாகவும் கழிபல வகைப்பட்டனவாகவும் இருக்கின்றன. எடுத்துக்காட்டாக கோதுமையை எடுத்துக்கொள்ளின் அதில் சம்பா கோதுமை, குண்டு கோதுமை, வார்கோதுமை முதலிய சில வகைகளேயுண்டு. ஆனால் தமிழ்நாட்டு நெல்லிலோ செந்நெல், வெண்ணெல், கார்நெல் என்றும் சம்பா, மட்டைகார் என்றும் பல வகைகள் இருப்பதுடன் அவற்றுள் சம்பாவில் மட்டும் ஆவிரம்பூச்சம்பா, ஆனை கொம்பன் சம்பா, குண்டுச்சம்பா, குதிரைவாலிச் சம்பா, சிறுமணிச் சம்பா, சீரகச் சம்பா முதலிய அறுபது உள்வகைகள் உள்ளன. இவற்றோடு வரகு, காடைக்கண்ணி, குதிரைவாலி முதலிய சிறு கூலங்கள் தமிழ்நாட்டிலன்றி வேறெங்கும் விளைவதில்லை. தமிழ்நாட்டுள்ளும் தென்னாட்டிலேயே அவை விளைகின்றன. பழங்காலத்தில் விளைந்த அளவு பொன்னும் மணியும் முத்தும் பவளமும் இன்று விளையாவிடினும் அருமையான கூலங்களும் சிறு கூலங்களும் இன்றும் தென்றமிழ் நாட்டில் விளைந்து வருவது கண்கூடு. ஒரு நாட்டு வளத்திற்குத் தக்கபடியே அந்நாட்டு மக்களின் அறிவொழுக்கங்களும் அமைந்திருக்கும். நாட்டின் தனிப்பெரும் வளத்தினாலேயே பண்டைத் தமிழ் மக்கள் தனிப்பெரும் நாகரிகத்தை உடையவராக இருந்திருக்கின்றனர் என அறிக. திருந்திய மக்களை மற்ற உயிரினின்றும் பிரித்துக் காட்டுவது மொழியாதலின் அதுவே ஒரு நாட்டாரின் அல்லது இனத்தாரின் நாகரிகத்தை அளந்தறிவதற்கும் சிறந்த வழியாகும். பொருளை கூர்ந்து நோக்கி நுண்பாகுபாடு செய்து அவற்றிற்கேற்ப பருப்பொருட் சொற்களும் நுண்பொருட் சொற்களும் அமைத்துக் கொள்வது சிறந்த மதிநுட்பமும் பண்பாடும் உடைய மக்கட்கே இயலும். தெரியுமா? உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியாவே. மாநாட்டுக்குரிய அம்முதல் மொழியும் தமிழே. பன்மொழிப் புலவர் க. அப்பாத்துரையார் பாவாணர் தமிழ்ச் சொல்வளம் கட்டுரையில் வித்துவகை, வேர்வகை, அரிதாள் வகை, காய்ந்த இலைவகை, இலைக்காம்பு வகை, பூமடல் வகை, அரும்பு வகை, பூக்காம்பு வகை, இதழ் வகை, காய்வகை, கனிவகை, உள்ளீட்டு வகை, தாவரக் கழிவு வகை, விதைத்தோல் வகை, பதர் வகை, பயிர் வகை, கொடி வகை, மரவகை, கரும்பு வகை, காய்ந்த பயிர் வகை, வெட்டிய விறகுத் துண்டு வகை, மரப்பட்டை வகை, பயிர்ச்செறிவு வகை, நிலத்தின் தொகுப்பு வகை, செய்வகை, நிலவகை, நன்செய் வகை, வேலி வகை, காட்டு வகை ஆகியவற்றின் சொல்வளங்களையும் விளக்கியுள்ளார். நூல்வெளி.
மொழி ஞாயிறு என்றழைக்கப்படும் தேவநேயப் பாவாணரின் சொல்லாய்வுக் கட்டுரைகள் நூலில் உள்ள தமிழ்ச்சொல் வளம் என்னும் கட்டுரையின் சுருக்கம் பாடமாக இடம்பெற்றுள்ளது. இக்கட்டுரையில் சில விளக்கக் குறிப்புகள் மாணவர்களின் புரிதலுக்காகச் சேர்க்கப்பட்டுள்ளன. பல்வேறு இலக்கணக் கட்டுரைகளையும் மொழியாராய்ச்சிக் கட்டுரைகளையும் எழுதிய பாவாணர் தமிழ்ச் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். செந்தமிழ்ச் சொற்பிறப்பியல் அகரமுதலித் திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். உலகத் தமிழ்க் கழகத்தை நிறுவித் தலைவராக இருந்தவர். அலைகடல் தாண்டி மலை பல கடந்து எத்திசையிலும் பரவிய தமிழினத்தின் தமிழின் புகழ்மணப் பதிவுகளை நுகர்வோமா? எத்திசையும் புகழ் மணக்க. போர்ச்சுகீசு நாட்டின் தலைநகர் லிசுபனில் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்து நான்கில் கார்டிலா என்னும் நூல் முதன் முதலாக தமிழ் மொழியில்தான் மொழிபெயர்க்கப்பட்டது. இந்நூல் ரோமன் வரி வடிவில் அச்சிடப்பட்டுள்ளது. ரோமன் எழுத்துருவில் வெளிவந்த இதன் முழு பெயர் கார்த்திலா டெ லிங்கோவா தமிழி போர்த்துகெஸ். இது அன்றைய காலத்திலேயே இரு வண்ணங்களில் கருப்பு, சிவப்பு மாறி மாறி நேர்த்தியாக அச்சிடப்பட்டுள்ளது. இந்திய மொழிகளிலேயே மேலை நாட்டு எழுத்துருவில் முதலில் அச்சேறியது தமிழ்தான். செய்தியாறாம் உலகத் தமிழ் மாநாட்டு மலர்.